ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து battle through the event three years agreement episode sixty one sixty two தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு இந்த வீடியோ பாருங்க. ஸோ போன எபிசோட் பார்த்துட்டு வந்தீங்கன்னா வந்து கதை கண்டினியூ வரும். ஸோ அந்த எபிசோட ஸ்டார்டிங் வந்து போயிட்டு எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேப்பர் இமேஜ்லாம் வந்து போன சீனில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி காட்டாங்க. போன சீன்லாம் மெடிசா ஆப்பிட்டாக இருப்பேன், அதை முடிச்சிருப்பான். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து யூன்சன் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. ஸோ நீ ஒரு பாம்பினத்தை சேர்ந்தது தானே, நீ எப்படி வந்து இங்கே வந்திருக்கேன்னு கேட்டிருக்கேன். உடனே அந்த மெடிசா வந்து இடத்துல சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீ அவனுக்கு அடிக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஹெவன்லி போய் நம்மளை கை வச்சக்கூடாதுன்னா நீ ஒரு அனிமலாக இருந்துக்கிட்டு எப்படி வந்து மனுஷங்களுக்கு உதவி கேட்டிருக்கு அப்படின்னு திரும்பவும் கேட்குற அந்த இடத்துல. ஸோ நீ அந்த பைத்தான் மேலே கையை வைக்கிறேன்னா அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கவே மாட்டேன், இவன் எப்படி போனாலும் எனக்கு கவலையே கிடையாது அப்படின்ட்டு அவள் வந்துட்டே இருக்கா. இந்த இடத்துல எல்டர் வந்து கத்திட்டு இருக்க அந்த இடத்துல ஸ்டோன் எல்டர் கத்திட்டு இருக்கான். அவன் வந்து விடாதீங்க ஓல்டு மாஸ்டர்னா வாயா மூறான் மெடுசா கத்தணும்னு அவன் மேலே கொடூரமான ப்ரெஷர் இந்த இடத்துல அவன் மேலே மட்டும் இல்லை மிஸ்டர் செட்டு மேலே வந்தது. இந்த இடத்துல யூஸ் வந்து நிறு போதும் நிறுத்துன்னு சொல்லி பார்ப்பான். இருந்தாலும் மட்டும் வந்து பயங்கர ப்ரெஷர் கொடுக்க இந்த இடத்துல வந்து யூங்ஷன் என்ன பண்ணுறதுன்னு ரெண்டு மிச்சம் உள்ள எல்லாருமே ப்ரெஷர். இவனுமே என்ன பண்ண, சரி அவனை கூப்பிட்டுங்க வந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறான். அப்போ தான் மெடிசன் வந்து மிஸ்டர் க்ளோஸ் எடுத்துக்கிற அந்த முக்காவாசி டிசிப்ளின் வந்து விட்டுருவாங்க. இந்த இடத்துல இந்த எல்டர் வந்து கத்திக்கிட்டு இருக்க, வாயை மூறா அப்படின்னு சொல்லிட்டு சைலன்ஸ் ஆடுறான்னு சொல்லிக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. அவனை கூட்டுங்க அந்த பிரச்சனையை பண்ணாங்க அந்த கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மெடிசா வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஹீரோட சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு டைம் வந்து உன்னை மன்னிச்சு வர்றேன், அடுத்த டைம் வந்து இங்கே வந்தேன் நான் உன்னை அத்தியத்தில் கொண்டு போத்தாச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வந்து thank you mister Yung Cheng sir அப்படின்னு மாதிரி வந்து சீனியர் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லுவான். போத்தல அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த இடத்துல கிளம்ப சொல்லுவார். இந்த இடத்துல யுங்ஷங் இந்த இடத்துல ஸோ ஹீரோவும் பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே வந்து கிளம்பாது முன்னாடி பார்த்தீங்கன்னா கிளம்ப பார்த்துட்டு வந்து யானை இருக்கு முதற்கொண்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். இங்கே நடந்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் கிளம்பலாம்னு நினைக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓகே சார் நாங்கள் வந்து கிளம்புற யுங்ஷங் அப்படின்ற மாதிரி சொல்லி சீனியர் யுங்ஷங் சொல்லி கிளம்புறாங்க. நெக்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா எல்லோரும் கத்திட்டு இருக்கான். ஸோ சியானுக்கு எப்படி இப்படி வர்றது, நீதி வாங்கி கொடுங்க வந்து கிராண்ட் மாஸ்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். டேய் அமைதியார், மெடிசாவோட ஸ்ட்ரென்த் வந்து கண்டிப்பாக என்னோட அதிகமாக இருக்குது. ரெண்டு பேர் சண்டை போட கன்ஃபார்மாக டிஃபீட் பண்ண தெரியல. எல்லாத்துக்கும் மேலே ரெண்டு டூ சாங்ஸ் சண்டை போட்டால் அந்த இடம் செட்டே மொத்தமாக அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அவன் ஃபேமிலி இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஓ எக்ஸியோ ஃபேமிலி சேர்ந்தவன்ல அப்படின்ட்டு இவரும் கிளம்ப ஆரம்பிச்சிருக்க. ஸோ இந்த எல்டர் நினைக்கிறான் கண்டிப்பாக நீ பண்ணதுக்கு வந்து உன்னை பே பண்ண வெப்பண்டா ரத்தத்தால் யான் அப்படின்னு சொல்லிட்டு போன வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன் வந்து இந்த இடத்துக்கு யூஎன் வந்து நிற்கிறான். வந்து செட்டு அலங்கோலம் வந்து உடனே யானதில் வந்து டீச்சர் அப்படின்ட்டு அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து லீடர் வந்துட்டாங்கன்னா யானர் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. டீச்சர் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சுன்னு அவ்வளோ கத்துக்கிட்டு சரி நீ ஒன்றும் அழுவாதரா, என்ன ஆச்சுன்னா எனக்கு பொறுமையாக எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா மெடிசா முன்னாடி போயிட்டு இருக்கு. ஹீரோ வந்து பின்னாடி நடந்துருவாங்க. ஸோ மெடிசா முன்னாடி போயிட்டு இருக்கு. ஸோ அந்த ரெண்டு பேர் இதுக்கு வந்து கூடவே வந்துட்டு இருக்காங்க, அவங்கள அமுச்சு விட்டுரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ் எம்பரர் இருக்காரு. இந்த ஹீரோ மேலே கொடூரமான ப்ரெஷர் இருக்கு இந்த இடத்துல. ஸோ ஹீரோ வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே ஹீரோ எவ்வளோ பேரும் வீடியோ எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ இந்த குட்டி பாம்பு வந்து இந்த ஃப்ளேம் எசன்ஸ் கூட என்னோட எசன்ஸ் சாப்பிட்டுக்கிற ஃப்ளேம் எசன்ஸ் ஸோ நீங்கள் ஏதாவது தப்பாக பண்ணீங்கன்னா அதை நான் கொன்றுவேன் சொல்லிருக்க. நீ கொஞ்சம் கிளவரானவன் தான், சரி ஓகே உன் கண்டிஷன்ஸாக சொல்லி தொலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவன் சொல்கிறான், எனக்கு மூணு வருஷம் வேணும், மூணு வருஷம் நீங்கள் வந்து சேஃபாக கார்டியன் பண்ண, மூணு வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் பிள்ளை ரெக்க எடுத்துறேன் ஒட்டுனே இருக்கிற மெடுசா. ஸோ மூணு வருஷம் வந்து உனக்கு எனக்கு கார்டியனாக இருக்க சொல்கிறேன், இதுக்கு நான் ஒத்துப்பன்னு நினைக்கிறேன்னு கேட்டிருக்கேன். ஸோ ஹீரோவும் என்ன பண்ண போகிறான்னு நினைக்க இந்த இடத்துல மெடிசன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஒரே ஒரு வருஷம் ஒரு வருஷம் மட்டும் வந்து உனக்கு நான் டைம் தரேன், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக எனக்கு பில்லு வரணும், உனக்கு கண்டிப்பாக நான் கொன்றுவேன் அப்படின்னு கேட்டு ஹீரோக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி ஓகே இனிமே சொல்லி ஹீரோவுமே நினைக்கிறாங்க இந்த இடத்துல. சரி ஓகே நான் வந்து அதை ரிஃபைன் பண்ணி தரேன். சரி ஓகே நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு கேட்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து சொல்லுவான், இந்த மாதிரி வந்து நான் வந்து என் வீட்டுக்கு ஹோம் டவுனுக்கு நான் போகணும் கூட இல்லை, முதல்ல வந்து எனக்கான ஹெர்பை கண்டுபிடிக்கிறேன், அந்த பில்லுக்கான ஹெர்புன்ட்டு மெடுசா பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹெர்பு தேட போகிறாங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் ஹீரோ வந்து நினச்சி பார்க்குறான், ஸோ இன்னும் சீக்கிரமாக நான் வந்து உன்னை தேடி வந்து அகாடமிக்கு வந்து வரேன், உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல வந்து மெடுசா வந்து போயிட்டு இருப்பேன். சரி ஓகே எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி யுன்னர் அப்படின்னு சொல்லிட்டு தலைவனும் போக ஆரம்பிக்கிறான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த வந்து மெடிசன் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து இந்த எல்டர் மூணு பேரும் பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. சியோயான் கண்டிப்பாக நீ பண்ணதுக்கு உன் ஃபேமிலியை வந்து தண்டிப்பேன்டா அப்படின்னு இந்த மெடுசாவோட அழகுல மயங்கி போட்டுருக்காங்க. என்ன பொண்ணுடா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவனுக்குள்ளே பேசிட்டு போயிட்டு இருக்கேன். ஸோ மெடுசா ஆகாத சரியான என்னடா அவங்க இப்படின்னா பேசிட்டு இருக்காங்க. மெடுசா ஒரு கட்டத்தில் வந்து டென்ஷனோட உச்சத்துல போதுட்டு கத்த ஆரம்பிக்கு எல்லாருமே கொடூரமான பிரச்சனை, எல்லாருமே அதில் முட்டி போடுறாங்க. ஸோ ஒரு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து தவடையில் அடிக்கிறது கூட ஒரு ரெண்டு ஏட்டா சிப்பா இந்த மாதிரி பொண்ணு முன்னாடி முட்டி போட்டுருக்க அறிவில்லை உனக்கு எந்திரடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. அவனுக்கு எந்திரிக்கவே முடியல. ஸோ வந்து உடனே வந்து ஹீரோ மெடி சொல்லிட்டு ஸோ கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்து காமாங்க, இது எல்லாமே நார்மல் தான், டென்ஷன் ஆகி நம்ம கொஞ்சம் பறந்து போயிட்டு தேடுவோம் அப்படின்னு போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற அந்த குச்சி மிட்டாய் மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்ற சாக்லேட் மாதிரி தூக்கிட்டு வந்து போயிட்டு இருப்பான். இது எதுக்குன்னா மெடுசா சாப்பிட்றது தாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கா ஹெர்பதர் காட்டுக்குள்ளே போகிறாங்க. ஸோ இந்த சீனை மறக்கவே முடியாது. மெடுசா அந்த சாக்லேட் சாப்பிட இருக்காங்க. ஐயோ இந்த சீனுக்காக நான் எவ்வளோ நல்லா காத்துட்டு இருந்தேன். இதை பார்க்கும்போதே இதையெல்லாம் வந்து பட்டாமச்சு பிறகுது. ஸோ நெக்ஸ்ட் சீனில் வந்து ஹீரோ வந்து மாஸ்டர் சண்டை போட்டுருக்கா, அவனும் விடாமல் வந்து பிளேம் டு சுனாமி பாஜி புஷ் அப்படின்னு மாற்றி அட்டாக் பண்ணுறா. ஒரு பக்கம் பார்த்தா மாஸ்டர் வந்து தருது, இந்த பக்கம் வந்து ஹீரோ கேட்பான் மெடுசா நீங்கள் ஏன் ஹெல்ப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்ஷன் ஹவுஸில் போய் பார்க்குறான். ஸோ தேவையான வந்து ஹெர்ப்ஸ் இங்கே இருக்கா இருக்கா இல்லை இங்கே இல்லை அப்படின்ட்டு ஒவ்வொன்றா கீழே மேலே தேடிக்கிட்டு இருக்கு, யாருமே கிடைக்கல. தவடியில் ஒரு அடி கிடைக்கலன்னு உடனே திரும்பவும் தேடுறோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு இடமா தேடி போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ பறவை இடம்லாம் பேசியிருக்காங்க. அந்த ஹெர்பு கிடைக்க எங்கே கிடைக்குன்னு தெரியுமான்னு இருக்க ஹீரோ கழு காதை பிடிச்சி வந்து திருவிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீன் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு இருக்க. ஸோ ஹீரோக்கு எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. ஸோ மெடிசன் சொல்கிறாங்க இது கிடைக்குமா கிடைக்காதுன்ற, கண்டிப்பாக கிடைக்கும் தேடணுன்னு இருக்க. பறவை இந்த மாதிரி எல்லாருமே பறவை மாதிரி பார்த்தா பட்டத்தை ரெடி பண்ணிட்டு இருக்க. அதுக்கு நடுவில் ஹீரோ வந்து பறந்து போயிட்டு இருப்பாங்க ஜாலியாக. ஸோ இவன் என்ஜாய் பண்ணுறது பார்த்தா மெடுசாக்கு தன்னை அறியாமே பார்த்தீங்கன்னா வந்து சிரிப்பு வந்து வருது. இது எங்கே போய் முடியுங்கிறது நமக்கு கண்டிப்பாக நல்லா தெரியும். நெக்ஸ்ட் சீனில் ரெண்டு பேருமே நடந்து போய்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ வந்து கேட்பான், ஸோ மெடிசா நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து என் ஹோம் டவுனுக்கு வந்து போகலாமான்னு கேட்க அவங்க அதை கண்டுக்கிறமே இருக்குல்ல, ஏன்னா இவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு ஹீரோ வச்சிருக்க எப்படியா கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ பண்ண வந்து வித்தியாசமான ஒரு கடை வந்து கண்ணில் படுது. என்ன கடைனா வந்து ஷூ வந்து ஷாப்பு, பெண்களுக்கான ஷூ எடுத்து கொடுக்குற ஷாப்பு. அது பார்த்தோன்னே ஹீரோ பார்க்குறான். ஸோ மெடிசா வெறுங்காலம் நடந்து போகிறாங்களா, தலைவனுக்கோ வந்து மனசுக்குள்ள ஒரு மாதிரி வந்து ஐயோ வெறுங்காலம் நடக்கலான்ட்டு உள்ள போயிருந்தா மெடிசன் நினைக்கிறாங்க. சரி ஏதோ மெடிசன் ஷாப்புக்குள்ள தான் போகிறான், கண்டிப்பாக மெடிசன் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க இந்த சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து உள்ளே போயிட்டு வந்து மெடிசாவுக்கான அந்த பர்ச்சேஸ் வந்து பண்ணப்ப வந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கான். நெக்ஸ்ட் சீன் வந்து ஹீரோவில் போய்ட்டு வந்து போனது வாங்க சார் வாங்க சார் எல்லா விதமான சப்பலுமே கிடைக்கும், உங்களுக்கு என்ன வேணுமோ வந்து எடுத்துக்கலாம். லேடிஸ்க்கான எல்லாரும் மெடுசா வந்து உள்ள வந்து பார்ப்பாங்க, பரவாயில்ல இது ஒரு ஷூ கடையா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அங்கே இருக்கிற ரெட் கலர் ஸ்லிப்பரை பார்த்தீங்கன்னா மெடுசாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். ஸோ இது நல்லா இருக்கும் போல என்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அதே வந்து பார்த்துருக்காங்க எல்லா பெண்களுமே வந்து இந்த ஷாப்பிங்கில் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குங்க, இவளும் பெண் தானேன்ற மாதிரி மெடுசாவும் ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல இந்த பொண்ணு பாயச்சம்லாம் சார் உங்கள் ஒய்ஃப் ரொம்பவுமே அழகாக இருக்காங்க, அவங்க ஷேப்பு என்ன அழகாக இருக்காங்க, பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க சார் அப்படின்னு ஏமா ஏமா கொஞ்சம் அமைதியாக இருமான்னு சொல்லிருக்கா. உங்களை மாதிரி வந்து ஒரு ஒய்ஃப் கிடைக்க வந்து அவர் கொடுத்து வச்சோம்னா ஏ வாய மூறி இது மாதிரி கிட கொன்று வாரியாவா அப்படின்னு மாதிரி ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல மெடுசாவும் இதுக்கிட்டு சரியான டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஹீரோலாம் ஐயோ கொல்ல போறான்னு இருக்குமா. மெடுசா திரும்ப ஒரு பாறை பார்த்து சுற்றி இதெல்லாம் ஒட்டைய ஆரம்பிச்சிட்டு இந்த பொண்ணு பயப்பட ஆரம்பிக்குது நேரத்தில். மெடுசா கொஞ்சம் கொஞ்சமாக கொல்றதுக்காக கிட்ட வந்துட்டு இருக்க. உடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுறது, மெடுசா கடும் கோதோட வந்து அவளை பார்க்க ஆரம்பிக்க உடனே தள்ளி விட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஆன் பண்ணி சீக்கிரட்டாக வந்து ஆன் பண்ணி விட்டுருக்கா. ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிப்பர் ஒன்று வர எனக்கு கொய்யால லைட்டிங்கை போட்டு மெடுசாக்காகவே உருவாக்கப்பட்ட மாதிரி மாதிரி ஒரு ஸ்லிப்பரு. மேடம் இது ஜெய்மா எம்பேர்ல இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கு, உங்களுக்கு ஏற்றது மேடம், தயவு செஞ்சு பாருங்க, நான் பேசுனது எல்லாத்தையுமே மறந்துடுங்க, ப்ளீஸ் மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு இருக்க. மெட்டு சோம்பு நான் அதை எடுத்து ட்ரையல் பார்க்க முடியும். ஹீரோ நல்ல வேலைடா இங்கே ஒரு உயிர் போயிருக்கோம் இல்லைனா அப்படின்னு சொல்லி மிரட்டு போயிட்டு இருக்கா. மெட்டு சோம்பு வந்து ட்ரையல் போட்டு பார்த்துட்டு இருக்கா. அது ஐயோ அவங்களுக்காக ரெடி பண்ணும்போது அந்த பயங்கரமாக இருக்குது. அந்த இடத்துக்கு புதுசாக ரெண்டு கஸ்டமர். ஸோ அந்த கஸ்டமர் வந்து ஒரு நல்ல லவர்ஸாக வரானுங்க. அந்த லவர் சொல்கிறா, ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே உனக்கு தாண்டி சலம், உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிறியா அம்மு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட அவள் கழுத்து பிடிச்சி நான் சொன்னது கரெக்ட் தான், நான் இங்கிறது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் இல்லை நாக அப்படின்னு இருக்க. ஓகே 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 சார் நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த பொண்ணு பர்ச்சேஸ் பண்ணாங்க. ஸோ மெடிசாவும் இந்த இடத்துல ட்ரைன் பண்ணி வந்து பார்க்க போயிட்டு இருக்கா. அந்த பொண்ணு என்ன பண்ணா பிடிக்கலன்னா அந்த ஷூ வந்து அத்தியத்தை கிழிச்சு போட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல மெடிசா இது எதுவுமே கண்டுக்காம வந்து ட்ரையல் செட்டை பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஐயோ காலா வாழை தண்டா அந்த மாதிரி இருக்கு கைஸ். ஸோ மெடிசாவும் வந்து என்ன சொல்றது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து மெடிசா ஓகே என்ன இருக்கா, ஹீரோவும் இது உனக்காக செஞ்ச மாதிரியே அழகாக இருக்கு மெடிசா மேடம் குயின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அந்த பொண்ணு எனக்கு அந்த ஷூ வேணும், அது ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு வந்து கேட்டு கொடுத்து அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. மேம் நீங்கள் என்ன பேசுறீங்க, ஒழுங்கு வந்து ஜென்டல் நடந்துங்க, இப்படிலாம் வந்து பிஹேவ் பண்ணாதீங்க அப்படின்னு ஹீரோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நாங்கள் அதை வாங்க போட்டுருக்கோம். அவன் உடனே டென்ஷன் ஆகிட்டு வந்து டேய் ஒழுங்கா அதை கொடுத்துறா, இல்லை அவனை கொல்லட்ட மாட்டான்னு ஹீரோ வந்து வேண்டிட்டு இருக்க. அந்த ரிசப்ஷன் பொண்ணு வேணாங்குது. ஸோ அவன் வந்து அட்டாக்னு ஹீரோ வந்து தடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்லிப் ஆகிட்டு அந்த பொண்ணு காலை பிடிச்சிட்டு ஸ்லிப் ஆகி மெடிசா பிடிக்க கூடாத இடத்துல பிடிச்சி வந்து பேலன்ஸ் போட்டுருவான். மெடுசாக ஏறுது பாருங்க, உச்ச கட்ட டென்ஷனு. ஹீரோவும் ரைட்டா முடிச்சு விட்டீங்க போங்கன்னு இருக்கா. அவன் மாஸ்க்கு கீழே இந்த பொண்ணு பார்த்துட்டு என்ன அழகா இருக்காடா இந்த பொண்ணு அப்படின்னு இருக்க. உடனே அவன் லவ்வர் வந்து டேய் நான் தான் இருக்கிறேன், நீ அப்புறம் அந்த பொண்ணை பார்க்குறேன் அவங்ககிட்ட சண்டை போட்டிருக்கு. ஸோ ஹீரோக்கும் மெடுசாக்கும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, இது தெரியாம நடந்தது, தயவு செஞ்சு என்ன உயிரோட விட்டுருங்க. அடுத்த செகண்ட் அவனை தூக்கி எதிர்த்து காட்டில் அடிக்க அந்த இடம் ஒட்டஞ்சி சத்தர ஆரம்பிக்குது. இவனை தூக்கி அடிச்சுட்டு பார்த்து எல்லாம் மூணு பேர் சரி இல்லை இல்லை தயவு செஞ்சு என்ன விட்டுருன்னு சொல்றேன். அடுத்து என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். ரெண்டு பேர் கதறல் சவுண்டு மட்டும் தான் இது போட்டு மெடுசா போல போல பொழந்து எடுத்துறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்து மிரண்டு மெடுசா பார்த்து ஓடிக்கிட்டு இருக்க. ஸோ ஹீரோ இப்போ தான் வந்து அந்த ஒட்டஞ்சி இடத்துல கொஞ்சம் எழுந்துறான். பா நல்ல வேலை உயிருக்கு எதுவும் சேதம் இல்லை. மெடுசா பார்த்தீங்கன்னா பயந்து போட்டு அம்மா அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயந்து போய்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு சொல்லிட்டு சார் நீங்கள் டேமேஜ் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவனும் கொடுக்க என்ன பண்ணி தொலைகிறது, பே பண்ணி தான் ஆகணும்னு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எக்ஸியோ கிளானில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயர் பிளாஸ்ட் அந்த இடத்துக்கு வந்த மிஸ்ட் கிளவுட்ஸ் எடுத்து சேர்ந்து ஜெல்லர்ஸ் கவர் பண்ணிட்டு வந்திருப்பானுங்க. வந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அவன் மூணு பேர் வந்துருப்பாங்க, ரெண்டு பேர் வந்து அழிக்க ஆரம்பிச்சு இருக்கிற கிளான் எல்லாம் கொண்டு விட்டுருக்கா. அந்த இடத்துல ஸ்டோன் லெட்டர் வந்துகிட்டு இருக்கா. அந்த இடத்துல அடுத்து தான் தண்டர் யூஸ் பண்ணுறான், அவனும் வந்துகிட்டு இருக்கா. ஸோ உங்க எல்லாரையும் இந்த இடத்துல கொல்ல போகிறோம். இந்த பக்கம் வந்து நான் எக்ஸியோ கிளான் எல்டர் வந்து நீங்கள் யார் எதுக்குடா வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதெல்லாம் கண்டுக்காத மாதிரி பார்த்தீங்கன்னா அவனு பார்த்தீங்கன்னா அவனு ஸ்டோன் ஸ்டோரை வர வச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோட அப்பா வந்து வந்துருவார். ஸோ ப்ராக்டிஷனர் சின்ன பசங்க பொண்களை வந்து இங்கே காப்பாற்றி கூட்டு போங்க, பின்னாடி வழியா நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் இவங்களை காட் பண்ணுறேன், சீக்கிரமாக வந்து இங்கேருந்து போக ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இவங்க போகலான்னு பார்த்தா பின்னாடி வந்து ஒருத்தன் வந்து வந்துடுவாங்க இந்த இடத்துல. ஸ்டாப் பண்ணி வந்து சுற்றிக்கிற அளவுக்கு கொண்டு இருக்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இங்கே யார் எதுக்கு தேவையில்லாம அப்படின்னா ஸோ நீ தான் அந்த ஃபேமிலியோட வந்து லீடர் அப்படிங்கிற. ஆமான்னு அடுத்த செகண்ட் ஹீரோ உங்க அப்பாக்கு அடி விட ஆரம்பிக்க அப்படியே அந்த எட்டுமே கத்தி கலங்கமாக ஆரம்பிக்கும் அந்த இடத்துல. ஸோ ஹீரோவோட அப்பா வந்து அவனுக்கு கொடூரமாக டார்ச்சர் பண்ணுங்க. அடுத்த விஷயம் இதை பார்க்க அகோரமாக இருக்கும். ஸோ அந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாவது எபிசோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பேப்பர் இமேஜ் வந்து காட்ட ஆரம்பிங்க. ஸோ மறக்காமல் லைக் போட்டு வீடியோ வந்து பாருங்கள். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பேப்பர் இமேஜ்லாம் முடிய ஆரம்பிச்சிட்டு ஸோ இந்த சீனில் பார்த்தீங்கன்னா எக்ஸியோ கிளானில் தான் இருக்கிறான். அந்த கிளான் இது பண்ணுறது ஹீரோ உங்க அப்பெல்லாம் ஒன்றுமே முடியாமல் இருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டோரி எல்லா கல்லுக்கு நடுவில் அப்படியே பறக்க வச்சுட்டு ஸோ ஒன்று வச்சு ஒரு சின்ன கேம் விளையாட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கா. அவனை பற்றிலாம் வந்து அவரை பற்றி வந்து இந்த எக்க கல் வச்சு அடிக்க ப்ராக்டிஷனர்னு எல்லாமே கத்த ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. பட் இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. அந்த கல்லத்தை உடச்சிட்டு தூக்கிட்டு வந்து தரையில் இருக்க. ஸோ வந்து எக்ஸியோ உன் பையன் மிஸ்டேக்கில் வச்சுட்டு எவ்வளோ பெரிய அவமானம் அவமானப்படுத்திட்டு போயிட்டான் தெரியுமாடா, இது எல்லாத்தையும் உன்னை பழி தீர்க்கதாடா இங்கே நான் வந்திருக்கேன், என்ன தைரியடா எக்ஸ்ட்ரா பெரிய மயிராடா நீங்க இருக்க. இதை கேட்டு அவரோட சிரிச்சுட்டு யான் புரியுதா, அவனுங்க இடத்துக்கே போயிட்டு அந்த three years agreement ல ஜெயிச்சிருக்கான், அந்த கிளானையே அசிங்கப்படுத்தி தோக்கடிச்சுட்டு வந்திருக்கடா, நீ உங்க ஒருத்தரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்டு டென்ஷன் மூஞ்சி ஒரே அடி அந்த இடத்துல பெரிய பிளாஸ்ட் ஆன மாதிரி அந்த இடத்துல எல்லாருமே வந்து ப்ராக்டிஷனர் பயந்துகிட்டு இருக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தண்டர் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே கொள்ளதாண்டா நான் இங்கே வந்திருக்கோம், ஒருத்தன் ஒரே ஒருத்தன் கூட உயிரோட ஆல்ரெடி நூறு பேருக்கிட்ட கொண்டுட்டு இருக்கான் அந்த இடத்துல. சரி ஓகே உங்களை வச்சு சின்ன கேம் விளையாடலாமா, இந்த மூணு மெழுகுத்தி எரியுதுக்குள்ளே உங்க ப்ராக்டிஸ் அது வரைக்கும் தாக்க பிடிச்சிட்டான் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் கொஞ்சமாக விட்டுறேன். அவன் அடி தாங்க முடியாமல் வந்து செத்துட்டான் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து அடிக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் கேம் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஹீரோவோட அப்பா வச்சு கொடூரமாக இந்த இடத்துல விளையாட ஆரம்பிச்சிருவாங்க.
கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் மூணு பேரும் சேர்ந்து மாற்றி மாற்றி ஹீரோ அவங்க அப்போ போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்தில் முட்டியமாக கீழே வந்துருக்கு, திரும்ப எந்திரிப்பாரு, எந்திரிச்சு அடிச்சு திரும்ப அட்டு ரவுண்டு அவருங்க பாரபட்சமே பக்கம் விடாம மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்க. அவருக்கு வந்து கண்ணு முன்னு திரும்ப அடி வந்துருக்கு. அந்த மெழுகுத்தியும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த அட்டிலாம் திரும்ப திரும்ப கடுங்க எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ்ல தயவு செஞ்சு அவர் விட்டு வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல வந்து கிளானி வந்து பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் இருக்க, சரி ஓகே அவன் இதுக்கு மேலே எந்திரிக்க வாய்ப்பு இல்லை, ஸோ இவனுங்களை வந்து ஒருத்தரை கொல்ல வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவர் அப்பவும் எந்திரிக்க அவனோட எலும்பு ஒன்று அப்படியே உடைக்க ஆரம்பிச்சாங்க. கையெலும்பு கால் எலும்பு அப்படின்னு உடைச்சு ரத்தம் சொட்டு தெறிக்க ஆரம்பிக்கிற இடத்துல வந்து ஸோ உன்னை இன்னுமே சித்திரவதை படுத்தணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு எலும்பும் உடைச்சு அந்த கீழே போட்டுக்கிட்டு இருக்க. ஸோ இப்பயாவது அவன் வந்து முடிஞ்சிட்டு இருப்பான். இந்த கிளான் இருக்கிற ஒருத்தனா கொல்ல ஆரம்பிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இன்னுமே சித்திரவதை பண்றாங்க ஹீரோங்க அப்பா. ஒரு கட்டத்தில் ஒன்றுமே சக்கையா புழிஞ்சிட்டு வந்து தூக்கி போடாங்க, ஒரு மூச்சு பேச்சே இல்லாமல் இருக்காரு. ஸோ ஓகே இப்போ வந்து உங்கள் டர்ன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஒன்றும் அட்டாக் பண்ணுறதா வந்துக்கிட்டு இருக்கா. ஸோ பின்னாடி வந்து ஹீரோ உங்க அப்பா வந்து இது கண்டிப்பாக வந்து நடக்காதுன்னு ஒரு சவுண்டு என்னன்னு பார்த்தா அவரு பார்த்தா எரிகிற நெருப்பு மாதிரி இருந்திருக்கு. சார் என் பிளானை நான் வந்து வந்து ப்ரொடெக்ட் பண்ணேன்னா ப்ராக்டிஸில் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே கத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல என் பிளானை நான் தான் ப்ரொடெக்ட் பண்ணா ஒன்னா என்னதான் அப்பனமா ஒரே மாதிரி தான் இருப்பீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து அந்த மெழுகுவர்த்தி அணைச்சிட்டு என் மைண்டை நான் வந்து மாற்றிட்டேன், உங்கள் எல்லாரையும் வச்சு விளையாட வேண்டியதான், அவனுங்களை கொல்லாதீங்க, ஆனால் அவங்க உடனே உயிர் மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமாண்ட் கொடுக்க இருக்கிற எக்ஸியோ கிளான சேர்ந்து எல்லாருமே வந்து அட்டாக் பண்ணுறது சொல்கிறாங்க. ஸோ பாரபட்சமே பார்க்காம இந்த டூவாங் செல்லுன்னு போட்டு பொழந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரத்தம் தெரிஞ்சு கை காலு நிறைய பேர் செத்து புதுவாயிட்டு இருக்க. இவன் சொல்லிட்டு என் கிளானை நான் தான் கண்டிப்பாக காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பவரை கேதர் பண்ணிட்டு எல்டர் வந்து அடிக்க ஆரம்பிக்க. இந்த இடத்துல வந்து ஹீரோ உங்க அப்பா வந்து ஹீரோ மாதிரியே வந்து அவருக்கு அப்பியரன்ஸ் வந்து திரும்ப அடிச்சு என்ன அப்படிங்கிற திரும்ப அத்தியாயத்தில் நான் அடிச்சிட்டா இல்லடா அப்ப நம்ம அவனை ரெண்டு பேரும் சேர்த்து கூடனா இந்த இடத்துல அவரும் தப்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல அவர் ஏன் தப்பிக்கிறாருன்னா இவங்க வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி கூட்டு போதா இந்த மூணு பேரும் வந்து அவர் துரத்திட்டு போயிட்டு இந்த கிளான் நம்பர்லாம் ஓடுங்க, இதுதான் வந்து சரியான சான்ஸ் கிடைச்சிருன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து விளிம்பு நின்றுட்டு இருக்காரு இந்த மலையோட விளிம்புல. சரி ஓகே கண்டிப்பாக நான் இந்த இடத்துல வந்து சாக தான் போறேன், ஆனால் அவனுக்கு சாக மாட்டேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவரும் மனது குதிச்சாரு. இந்த இடத்துல துரத்துட்டு வந்து இவங்க வந்து சா வந்து தப்பிச்சான்னு சொல்லிட்டு வந்து உள்ள போய் தேட போகிறானுங்க. நெக்ஸ்ட் ஹீரோ வந்து பேசிட்டு இருக்கா, ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க மெடிசா வேணும்னா சுற்றிக்கிறேன் பேசுங்க. டேய் விஷயம் தெரியுமா, அந்த சின்ன பையன் எக்ஸியோ யான் எக்ஸியோ அப்படின்றவன் ரெண்டு பேரும் ஒன்று தான்டா. அவன் வந்து அந்த மிஸ்டர் க்ளோஸ் இருந்தா காம்படிஷன் three years agreement ஜெயிச்சான், மிஸ்டர் க்ளோஸ் செக்டியை அலற விட்டானான்டா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கு. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, ஒரு சின்ன பையன் மிஸ்டர் க்ளோஸ் தான் அடுத்த சக்ஸஸரை தோக்கடிச்சு அந்த செக்டோட மானத்தை வாங்கிட்டு வந்துடும். எவ்வளோ பவர்ஃபுல்னா இதில் மெடிசா கொஞ்சம் சொல்லுவாங்க, பரவாயில்லடா நீ கொஞ்சம் பவர்ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டா போல இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு லக்கு தான். சரி வாங்க நம்ம மெடிசன் தேட போகலாம். ஆனால் ஒரு இப்போ வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சோகமான விஷயம் என்னன்னா, வந்து எக்ஸியோக்கெலாம் வந்து ரொம்பவுமே இந்த அடி வாங்கிட்டு என்ன சொல்கிற எக்ஸோ கிளான் என்னாச்சுன்னு எனக்கு சரியாக தெரியல. எக்ஸோ கிளானுக்கு வந்து சரியான டேமேஜ் ஆகும், நிறைய பேர் செத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப டேமேஜ் ஆச்சுங்கிறது நிறைய பேர் உயிரை விட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு இருக்க ஹீரோ கிட்ட என்ன ஆயிருக்கும் அப்படின்னு என்னாச்சு ஒன்றும் தெளிவாக சொல்லுங்க. சரி ஓகே உன்னோட ஹெல்ப்புக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து போகிறாங்க. இவன் போனதுக்கு அப்புறம் தான் வந்து இவன் தெரியுது, டேய் அவனோட வெப்பன் பற்றி அது ரொம்ப ஹெவியாக இருக்குல்ல, ஹெவியான வெப்பன், பிளாக் ரோப், கூட ஒரு பொண்ணு, டேய் சியோயான்றா இவன் அப்படின்னு ஒரு சரியான ஷாக் இந்த இடத்துல. நெக்ஸ்ட் ஹீரோ வந்து ஸோ மிட்ஸா நான் வந்து சீக்கிரமே ஹோம் டவுன் போய் அவன் அப்படின்னு கேட்டுட்டு நீ எனக்கு ஹெர்பை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு நீ எங்கே வேணா போ அப்படின்னு மெடிசன் சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோ டென்ஷன் ஆகிட்டு நான் தான் சொல்கிறேன் நான் போகணுட்டு இருக்கா. இல்லை என்னோட ஹெர்பு தான் எனக்கு முக்கியம், என்னன்னா பரவாயில்ல எனக்கு கண்டுபிடிச்சு கொடுத்தோம். உடனே ஹீரோ அவன் கையை பிடிச்சி சவுத்துல சாத்துட்டேன், உனக்கு ஒரு டென்ஷனும் புரியாதா, நீ வந்து உனக்கு ஹெர்பு முக்கியமா, நீ எவ்வளோ பெரிய ஆளான்ட்டான், எனக்கு என் ஃபேமிலி தான் முக்கியம், எல்லாத்துலையும் என் ஃபேமிலி தான் முக்கியம், நீ எனக்கு கொன்னாலும் எனக்கு பற்றி கவலை இல்லை, நம்ம இப்போ என் ஹோம் டவுன் தான் போகிறான் புரியுதா அப்படின்னு கேட்டுட்டு இந்த இடத்துல யோசிக்க மெடுசா கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ மெடுசாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியுமா, மொத்த முறையாக ஒரு ஆண் மகன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போக அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நெக்ஸ்ட் மிஸ்டர் க்ளோஸ் சர்க்கிள் வந்து இந்த இன்சோன் ட்ரைனிங் பண்ணுற இடத்துல காட்டாங்க. ஸோ வந்து அந்த யூ இன்னும் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மாஸ்டர் தயவு செஞ்சு மன்னிச்சு இருக்க. ஸோ அந்த சம்பவம்லாம் நடக்கும்போது நீ எங்கே இருந்த யூ அப்படின்னு கேட்டுருக்கு. நான் வந்து செட்டுக்கு அவுட் சைடுக்கு வந்து வெளியே போயிருந்தேன். அந்த இடத்துல வந்து வித்தியாசமாக ஒரு ஈவிலான ஒரு எனர்ஜி இருந்துச்சு அப்படின்னு இவருக்கு இது கேட்டு சரியா இருந்துச்சு. அந்த ஈவிலான எனர்ஜி வந்து கொட்டூரமாக இருந்துட்டு நான் வந்து அதை துரத்துக்கிட்டே வந்து போய்கிட்டு இருந்தேன். அதுவும் போயிட்டே இருந்துச்சா. சரி ஓகே நீ வந்து எதாவது கண்டுபிடிச்சி அது இங்கே இருந்து அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இல்லை மாஸ்டர் என்னால் வந்து எதையுமே வந்து கண்டுபிடிக்க முடியல, அது சின்ன சின்ன குழு கூட கிடைக்கல. சரி ஓகே நீ வந்து அடுத்து போய் என்னன்னு பாரு, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிசிப்ளினாக ஆக்கு, பயங்கரமான பவர்ஃபுல்லாக ஆக்கு, உன் வேலையை போய் பாரு அப்படின்னா. ஓகே மாஸ்டர் நான் இங்கேருந்து கிளம்புறான்ட்டு போயிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து இவனும் தனியாக பேசிட்டு இருக்கான், பின்னாடி யார்ட்டும் பேசினாரு. ஸோ அவள் கிட்டத்தட்ட கூட வந்து கண்டுபிடிச்சிருப்பான், இந்த அளவு ஆச்சாக்கிரதையாக இருந்தா எப்படி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஸோ பின்னாடி இருந்து ஒரு வயசு. ஸோ அவள் கண்டுபிடிச்சா வந்து என்ன பண்ண முடியும் வந்து பார்த்துக்கலாம், இது ஒரு சின்ன ப்ராப்ளம், இந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து பண்ண இதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம், நம்மளோட இலக்கு தான் நமக்கு ரொம்ப முக்கியம்னா இவனுமே ன்றான். அதாட பார்த்தீங்கன்னா இந்த சீனை கேட்டு எக்ஸியோ கிளான் வந்துக்கிறாங்க. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் கிளான் ஃபேமிலிக்கு வந்து போயிருப்பான். அவன் ஃபேமிலிக்குள்ள பார்த்தா அந்த எட்டு பேர் வந்து அவன் வந்து என்ன சொல்றது ரெண்டு பேர் தூக்கி போட்டு உள்ள வேற ஏதோ ஃபேமிலி இருந்து கேட்டுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து ப்ளூ ஃபேமிலி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போயிட்டுறான். ஸோ உங்களோட மார்க்கெட் வந்து ரெண்டு வருஷமா வந்து நீங்கள் தான்டா வச்சிருக்கேன், ஒழுங்கு மாதிரியா வித்துருவாங்க. டே இந்த நேரத்தில் வந்து கேட்குறா, அதுவும் வந்து இவ்வளோ கம்மியான விலை கேட்குறாடா, இதெல்லாம் நியாயமே கிடையாது. விலை கேட்குறோமா ஒழுங்கு மாதிரி ஏதாவது ஃப்ரீயாக கொடுங்க, இல்லைனா வந்து இதே இடத்துல மீதி பேரிய வந்து என்ன நடக்குன்னே தெரியாதுன்னு பேசியிருக்கேன். அந்த ஹீரோ பார்த்தா வெளில வரான். ஸோ என்னோட ஃபேமிலி எவ்வளோ வெல்த்தியாக வந்து எவ்வளோ பெரிய நல்லா அந்த ஃபேமிலி இப்போ வந்து இந்த அளவுக்கு சுடுகாடாக வந்து இருக்கு அப்படின்ட்டு ஹீரோ வந்து பேசிக்கிட்டு இருக்கான். ஸோ என்னதாச்சு இந்த மாதிரி நூறு பேரோட பணத்துக்கு மேலே வந்து வெளில கிடக்கு, என்னதாச்சு எல்லாருக்கும் என்னாச்சு, என்ன பெரிய டிசாஸ்டர் ஆச்சுன்னு இவனுக்கு சரியான டென்ஷன் டென்ஷனத்தில். ஸோ என்ன நடந்துன்னு கேட்டால் இங்கே ஸ்ட்ராங்கான டூவாங்ஸ் வந்த மாதிரி வந்து எனக்கு தெரியுது அப்படின்ட்டு மெடிசன் வந்து பேசிக்கிட்டு இடத்துல யாராக இருக்கும் அப்படின்ட்டு ஹீரோ வந்து உள்ளே போக அந்த இடத்துல உள்ளேயுமே நிறைய பிணங்களால் குவிஞ்சு கிடக்குது. அந்த இடத்துல தெரியல பேசிட்டு இருக்கான். ஸோ தான் மார்க்கெட் என்கிட்ட கொடுத்துருங்க, இல்லைன்னா என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் ரொம்ப தப்புடா, நீ எல்லாம் பண்ணவே கூடாது, என்கிட்ட வந்து எயிட் ஸ்டார் டாடூஷி இருக்கான்டா ஞாபகம் வச்சுட்டு பேசணுன்ட்டு நீங்கள் பண்ணுறதா சரியில்லை, ஒழுங்குமுறையாக இங்கேருந்து போங்க, நம்ம எப்படின்னா உடனே அவன் எழுந்திரிச்சு அவன் பேச ஆரம்பிக்க அவன் சிஓ நான் வந்து என் ஸ்டூடெண்ட்டை இதுக்கு மேலே வந்து கொண்டுருக்கான், இதுக்கு நீங்கள் எல்லாம் பதில் சொல்லுவோம், இதுக்கு மரணம் மட்டும்தான் ஒரே வழி, உங்கள் எல்லாரையும் கொண்டா தானே யாத்திரை எல்லா கொல்லு நாட்டு எல்லாருமே கொல்றதுக்கு வந்து போயிடுவாங்க அதில். ஸோ எல்லாரும் கொல்ல போயிட்டு கொஜால மேலேருந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வெப்பன் பறந்து வந்து அடிக்கும். இந்த வெப்பனை பார்த்து எல்லாரும் மிரண்டு போயிடுறாங்க. இந்த வெப்பன் இந்த வெப்பன் ஹீரோன்னு சொல்லுவான், சாரி நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் அப்படின்னு ஹீரோவை என்று கொடுக்க இதை பார்த்தோன்னே எல்லாம் மிரண்டு, இது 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 உண்மையாக வேண்டியதான் சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கா. சியோயான் எல்லாருமே பயந்துட்டு இருக்கானுங்க. ஸோ ஹீரோ வந்து உட்காந்துட்டு ஸோ ப்ளூ ஒழுங்காக இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் எனக்கு வந்து கொடுங்க. ஓகே ஓகே இது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பாக இது மாதிரி தயவு செஞ்சு தப்பாக பிடிச்சேன். ஸோ இந்த ஃபேமிலி வந்து ஏதோ வந்து பிரச்சனை மாறிச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஸோ ஹெல்ப் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அவங்க வந்து நாங்கள் வந்து இங்கேருந்து போயிடும், தயவு செஞ்சு மன்னிச்சுன்னா கிளம்ப இங்கேருந்து, இல்லைனா என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது மிரட்டிக்கிட்டு இருக்கா. அவங்க சரி ஓகே தயவு செஞ்சு நாங்கள் வந்து போயிடும் சொல்லி ஓடிடுறோம். உடனே வந்துருக்கலாம். ஸோ வந்து வெறும் டாடிச்சு தான், நான் எயிட் ஸ்டார் டாடிச்சு போதும் நிறுத்துங்க, இந்த கிளான் இங்கே அழிச்சிடலாம், அழிச்சிட்டு எல்லா ரிசோர்ஸையும் இது பண்ணலாம். சியோயா நீ என் டிசிப்ளினை கொண்டு கூடாதுன்னா எல்லாம் வந்து பயந்துட்டு இருக்கான். இவன் எயிட் ஸ்டார் டாடிச்சு இல்லை உன்னை இதே இடத்துல கொல்றடா அப்படின்னு அவனும் பவர் யூஸ் பண்ணுவான். திடீர்னு அவனை சுற்றி பார்த்தா ரெட் கலர்ல ஒரு மிஸ்ட் மாதிரி சுமிச்சு அவனும் வலியில கத்திட்டு தயவு செஞ்சு விட்டுருங்க எனக்கு வலிக்குது கொடூரமாக இருக்கு அப்படின்னு அவனோட ரத்தத்தால காத்திருக்கிட்டு அவன் அத்தே இடத்துல அழிஞ்சு போயிருந்துச்சு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மெடுசா குயின் சைடுல வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா மெடுசா குயின் மெடுசா குயின் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அவனை தெரிச்சு ஓடிட்டு இருக்கா. ஸோ மெடுசா வந்து அவங்கள உயிரோடு விடவே கூடாதுன்றதுல அவங்கள போய் அசாட்ட கொல்ல ஆரம்பிச்சா வந்து ஸோ வந்து யங் ப்ராக்டிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் வச்சுட்டு இருக்கானுங்க. இந்த இடத்துல நல்லா நீங்கள் வந்தீங்கன்னா ஸோ இந்த எல்டர் வந்து ஹீரோ வந்து மாதிரி கேவலம் பேஸ் பண்ண நிறைய பண்ணிருக்காருல. ஸோ அவரும் ஒரு மாதிரி வந்து ஸோ நீங்கள் வந்து எதை பற்றியும் வந்து யோசிக்கலாம், எல்லாத்தையும் மறந்துட்டேன். எங்கே போயிட்டாங்க நம்ம மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் என்ன ஆசை கேட்டுருக்க? ஸோ மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இந்த மலைகளுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்வாங்க அந்த மெடிசோகின் வந்து எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல மெடிசோகின் சொல்கிறாங்க. சரி ஓகே அவங்க வந்து ஒருத்தனோட உயிரோட நோட்டுக்கல, அதுக்கு பதிலாக எனக்கு வந்து டோபோ மாஸ்டர் நீடில் ஃப்ரூட் அந்த ஃப்ரூட் வந்து உங்க கிளான் அது வேணும்னு சொல்லிருக்கேன். ஓகே ஹீரோ சொல்லுவான். சரி ஓகே இந்த மாதிரி வந்து அது எல்லாமே வந்து அப்போ தான் ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டில் வந்து அந்த பெரிய பிளாஸ்ட் ஏற்பட்டுச்சு. அதுலேருந்து மிஸ்டீரியஸான டூவாங்ஸ் பிளாக் கலர் ட்ரெஸ் போடுறாங்க வந்து ஒருத்தர் கொள்ள ப்ராக்டிஷனை வச்சு உயிரை வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன எலும்புகளை உடைக்க வச்சு மரண வலியை குடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சித்திரவதை பண்ணுங்க. நம்ம ஆளுங்க வந்து நிறைய பேர் வந்து கொண்டுட்டாங்க. ஸோ அங்கே சின்ன குழந்தைங்க நிறைய பேர் ஹீரோ சரியான டென்ஷன் ஆகிட்டு பண்ணுறாங்க. யாரு யாரா இருக்கும் அப்படின்னு ஒன்றும் சரியான டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அவங்களோட ஐடென்டிட்டி உங்களுக்கு தெரியுதுன்னு இல்லை. ஆனால் வந்து நம்ம ஃபாதர் வந்து லீடர், அவர் லீடரோட உயிர் வந்து இந்த பதக்கத்தில் வந்து பிரதிபலிக்கும். ஸோ இதில் இருக்கிற ரத்த துளி அந்த ஷைனிங் ஆகிட்டு இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரோட உயிரை வந்து நம்ம ட்ராக் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருக்க. இது நமக்கு பரம்பரை பரம்பரை நமக்கு இது வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இந்த பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கான் மெடிசோகன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் எல்டர் மிஸ்டிக் க்ளோஸ் இந்த ஃபர்ஸ்ட் எல்டர் அவனோட பிரசன்ஸ் தான் தெரியுதுன்னா. ஸோ ஸ்டோன் எல்டரா அவன் தான் இதுக்கெல்லாம் காரணமாட்டு ஹீரோ டென்ஷனோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் வந்து ஆட முடியுது காசு. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் வந்து லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறவங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து சீக்கிரமாக அப்லோட் பண்ண வந்து ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா வந்து இது போல்.
இன்றைக்கி என்னென்னா காலைல வந்து என்ன சொல்கிறது, நேற்று நைட்லேருந்து அப்படியே கொஞ்சம் வீடியோ பார்த்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன்னா, சரி நாலு வீடியோ போட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்ச நாள் கொஞ்சம் வாய்ஸ் இதுவாகுது. I think நான் இன்னொரு வீடியோ ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சால் நல்லா இன்னைக்குள்ளே போட ட்ரை பண்ணுறேங்க. ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய் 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 பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.